தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
I am hard core Bhajapa காரியகர்த்தா. அதனால கூட எனக்கு வந்து தமிழ்நாட்டில் சினிமா வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. தனிப்பட்ட முறையில் ஒரு விங் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு எங்களை மாதிரி சில சங்கீஸ் பார்த்தா கொஞ்சம் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட் கண்டிப்பாக இருக்கு. நான் சங்கியா இருந்தா என்ன, எதுவா இருந்தா என்ன? அப்படி பார்த்தா எத்தனையோ திமுக ஆதரவாளர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாஜக ஆதரவாளர்னா மட்டும் அது என்ன சங்கி? உடனே இண்டஸ்ட்ரியில அது ஒரு பாகுபாடு வரக்கூடாது இல்லைங்களா? இப்போ டிபியில கூட ப்ரொஃபைல் ஃபோட்டோ போட துப்பில்லாத ஜென்மங்கள்லாம் போடுற கருத்தை நம்ம மதிக்கவே கூடாது. இப்போ என்ன எவ்வளோ ட்ரோல் பண்றாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு நாலுல நாலு ஸ்டேட்ல ரேலி பண்றாரு, நாலு ஊர் இல்லை. நம்மளுக்கு நாலு தெரு போயிட்டு வர்றதுக்குள்ள ஐயோ ராமா அப்படின்னு முட்டி வலி, உட உடம்பு வலி, ஐயோ டயர்ட் அப்படின்லாம் நம்ம பண்றோம். வயசு என்ன? இந்த ஃபேக் நியூஸ் கிரியேட் பண்ணீங்கன்னா உடச்சி தள்ளி கிழிச்சு தோச்சு காய போட்டுருவார்.
ஓகே.
இது அவர்கிட்ட வேலைக்கே ஆகாது. பாயிண்ட்ஸ் டூ the D. ஏன்னா போலீஸில் சினிமாவில் நீங்கள் ரொம்ப பெரிய சூப்பர் ஹீரோ இருக்கலாம், பட் மக்கள்கிட்ட நேரம் வரும்போது அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட் இல்லைன்னா உங்களை மதிக்க மாட்டாங்க யாரும். இது பெரிய பெரிய நடிகர்களுக்கே நடந்திருக்கு. மூணாவது தடவை பதவி ஏற்க போகிறது யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரப்போகுது.
Dinamalar நேயர்களுக்கு விஜய் மங்கையின் அன்பான வணக்கம். கலை குடும்பத்திலிருந்து வந்த ஒரு பெண் கலையை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கல்வியையும் சேர்த்து வளர்த்துட்டு இருக்காங்க. இப்போதான் கொஞ்ச நாளா சில படங்கள்ல வந்துட்டு அவங்க நமக்காக தெரியறாங்க, ஸ்கிரீன்ல அப்பியர் ஆகுறாங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு வருத்தம் என்னன்னா, ஏன் மேம் இத்தனை வருஷமா வந்து படத்துக்கு ஒரு கேப் விட்டு நடிக்கிறாங்க அப்படின்றது தான். இந்த மாதிரி கேள்விகளுக்கு அவங்ககிட்டயே பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மதுவந்தி மேம் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
பிடி சார் படம் இப்போ சமீபமா ரிலீஸ் ஆகி ரொம்ப நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அதுல உங்களோட ரோல் ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. ஏன்னா யாருமே சொல்லல மேம் இப்படி ஒரு ரோல் பண்றாங்க அப்படின்னு எந்த ப்ரொமோஷன்லையும். பட் மேம் இருந்தது செம சர்ப்ரைசிங் அண்ட் ரொம்ப போல்டான ரோல். அதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த டிரெக்டர் கார்த்திக் அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். Because அவர் தான் இன்சிஸ்ட் பண்ணார், எனக்கு இந்த கேரக்டருக்கு மதுவந்தி மேம் தான் வேணும். அதுக்கு மிகப்பெரிய ஒரு ரீசன் என்னன்னா என்னுடைய யூடியூப் என்னுடைய டாக்ஸ், நான் பண்ணுற அந்த யூடியூப் டாக்ஸில் அவங்க பார்த்துட்டு, அவருக்கும் யூடியூப் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால he said எனக்கு வேற யாருமே வேணாம், எனக்கு இந்த கேரக்டருக்கு மதுவந்தி மேம் தான் வேணும். இப்போ நீங்கள் சொன்னீங்களே அவங்க சினிமாவில் வருவாங்களா மாட்டாங்களா, நடிப்பாங்களா மாட்டாங்களான்னு, இது ஒரு இது ஒரு தேவையில்லாத ஒரு சர்ச்சை சுற்றிக்கிட்டு இருக்கு. நாங்கள் எல்லாருமே நடிகர்கள் தான், we are professional actors.
கண்டிப்பா
So கண்டிப்பாக நடிப்போம். Just because I come from a big family of actors and educationist, அதனால நான் நடிக்க மாட்டேன்னு எந்த ரூலும் கிடையாது. அப்படி பார்த்தா எங்கள் அப்பா நடிக்கக்கூடாது இல்லை, நடிச்சுக்கிட்டு தானே இருக்காரு, கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கு மாநாடுக்கு அப்புறம் லிட்ரலி அப்பாக்கு.
கண்டிப்பா நிச்சயமா.
ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நடிச்சுட்டு தான் இருக்கும். போன வருஷம் தாராள பிரபு ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதெல்லாம் நான் ஒன்றும் பிரேக்கெல்லாம் ஒன்றும் எடுக்கலை. என்ன இந்த படத்தில் கிடைச்ச அந்த ரோல் எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்த ஒரு ரோல். தர்மதுரை படத்துக்கு அப்புறமா எனக்கு ஒரு சேலஞ்சிங் ரோல்னா பிடி சார்ல கிடைச்ச ரோல். ஸோ யூடியூப்க்கு தான் நான் நன்றி சொல்லணும் இந்த ரோல் வந்ததுக்கு.
இந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து பேசியிருக்காங்க. பெண்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம படிக்கிற இடத்துல இந்த மாதிரி நடக்குது அப்படின்றத எடுத்து பேசியிருக்காங்க. ஸோ இதை நீங்க ரியலான சொசைட்டியோட எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறீங்க?
இல்லை, இப்போ வந்து நான் என்னுடைய மதுவந்தி டாக்ஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா சோஷியல் இஷ்யூஸ் தான் எடுத்து நான் பேசுவேன். ஹாரஸ்மெண்ட் ஆஃப் விமனுங்கிறத பத்தி வெளியே சொல்லணும், அதுதான் இந்த படத்தோட கருத்து. உங்களுக்கு ஒரு ஹராஸ்மெண்ட் நடந்துச்சுன்னா அது உங்க தப்பு இல்லை. அது ஹீரோ சொல்லுவார், ரொம்ப அழகா சொல்லுவார், கோர்ட்ல தான் அதை சொல்லுவார். That's the most important point. நம்மளுக்கு ஒன்று நடந்துருச்சுன்னா அதை போய் சொல்லி எடுக்க வேண்டிய ஆக்ஷன் எடுக்க நம்ம வைக்கணுமே தவிர்த்து, ஐயோ இப்படி நம்மளுக்கு நடந்துருச்சே, இவ்வளோ பெரிய அசிங்கம் ஆயிடுச்சே, வீட்டில் முக்காடு போட்டு உக்காந்துக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, சொசைட்டி என்ன, அந்த பயமே இருக்கக்கூடாது.
உங்களுக்கு வந்துட்டு பல வருஷங்களா கலைத்துறையில நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நீங்க ஒர்க் பண்ண டீம் பாத்தீங்கன்னா ரொம்ப very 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 new team and young team. நீங்க சொன்ன மாதிரி யூடியூப்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு டீம். அண்ட் அவங்க கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கார்த்திக் சாரா இருக்கட்டும் அண்ட் ஹிப்ஹாப் சாரா இருக்கட்டும், எப்படி இருந்தது?
இல்லை, அமேசிங் டீம் ஆஃப் யங்ஸ்டர்ஸ். அவங்க கிட்டேருந்து கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதாவது அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பிரபு சார், ஒரு பக்கம் பாக்யராஜ் சார், அத்தனை ஜூனியர் ஆர்டிஸ்ட்.
பாக்யராஜ் சார்.
கோர்ட் சீன் எடுக்கணும்னா it's not easy. ஒருத்தர் எங்கேயாவது ஒரு தப்பு பண்ணிட்டா, ஒரு பக்கம் தியாகராஜன் சார் ஜஸ்ட் ரியாக்ஷன்ஸ் பின்னாடியே உட்காந்துக்கிட்டு அவர் கொடுக்குற ரியாக்ஷன்ஸ், ஒரு பக்கம் இளவரசு சார் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் பெரிய நடிகர்கள். அப்படி இருக்கும்போது அந்த டீம் வந்து the speed அவ்வளோ அருமையா, they knew அவங்களுக்கு என்ன வேணும்னு அவங்களுக்கு தெரியும், எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. அவங்களுக்கு என்ன வேணும்னு அவங்களுக்கு தெரியும், எங்க கிட்டேருந்து எப்படி வேலை வாங்கணும்னு தெரியும். ஆதி வந்து நான் இந்த படம் மூலியமா தான் நான் அறிமுகமானேன். எனக்கு அவரை இதுக்கு முன்னாடி தெரியாது. அவருடைய ரேப் கேட்டிருக்கேன், பட் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில இவ்வளோ ஒரு டவுன் டு அர்த் ஹீரோ ரொம்ப ரேர் பார்க்கறது. அண்டு அவர் வந்து அங்கே எங்களோட பழகின அந்த விதம், கோர்ட் சீன் நடக்கும்போது அவர் தான் ஹீரோ படத்துக்கு. பட் அவர் என்னமோ ஒரு பார்வையாளர் மாதிரி உக்காந்துக்கிட்டு நாங்கெல்லாம் நடிக்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷமா ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட பார்த்துக்கிட்டு, இன்ஃபேக்ட் அவர் தான் சொன்னார், அவரும் டைரக்டரும் தான் சொன்னார், மேடம் நீங்கள் நடிப்பீங்களானே எங்களுக்கு டவுட்டு, நாங்கள் அதனால தான் கேட்க சொன்னோம். நான் சொன்னேன், இதில் என்னப்பா டவுட்டு, நடிக்கிறோம், இதுதானே எங்களோட ப்ரொஃபஷன், இதுல என்ன? இல்லை மேடம், இது ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு, அவங்க வருவாங்களா, அவங்க நடிப்பாங்களா, அவங்க அரசியலில் இருக்காங்களேன்னு. அரசியலில் இருக்கிறவங்க நடிக்காமையா இருக்காங்க? அதுவும் தமிழ்நாட்டில் வந்து அரசியல்ல இருக்கிறவங்க தான் நடிப்புலேருந்து தான் அரசியலுக்கே வந்தவங்க தான் தமிழ்நாட்டோட ஹிஸ்ட்ரியே.
அதானே நடிக்கிறாங்க. கண்டிப்பா.
அண்ட் இப்போவும் அரசியலில் இருக்கிற அத்தனை பேரும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாட்டில். It doesn't matter.
Yes ma'am, true. Yeah yeah
Tamil Nadu மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலும் அது ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது என்னை பற்றி மட்டும் ஏன் அந்த மாதிரி ஒரு சர்ச்சை கிளம்பிச்சுன்னு தெரியல.
okay.
But அவங்க அதை கேட்டதுக்கு தான் நான் சொன்னேன், எனக்கு எனக்கு இந்த மாதிரி ஒன்று இருக்குன்னே தெரியாதுப்பா, எனக்கு ஒரு கால் வந்து இந்த மாதிரி ரோல் நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்டோடனே நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். And such a challenging role.
So இந்த படத்துல வந்துட்டு நீங்க மட்டும் இல்லாம இன்னும் நிறைய லெஜெண்டரி ஆக்டர் ராஜ் சார் இருந்தாரு, பிரபு சார் இருந்தாரு, அவங்க கூடலாம் ஸ்க்ரீன் வந்து ஷேர் பண்ணிருக்கீங்க. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி.
See, எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருந்தது, டு பி வெரி ஆனஸ்ட். நான் திமிரா சொல்கிறேன், தயவுசெய்து நினைக்காதீங்க. Bhagyaraj uncle, I I know them from the time I was, see, that is the advantage of being in a film family. அப்பா அவங்க கூட அத்தனை வருஷம் அசோசியேஷன், சித்தப்பா அவங்க கூட அத்தனை வருஷம் அசோசியேஷன், எங்க தாத்தா பாட்டி எல்லாருக்குமே அது தலைமுறை தலைமுறையா அசோசியேஷன். அண்ட் இவங்க Prabhu uncle and Bhagyaraj uncle வந்து என்ன மேடையில பார்த்திருக்காங்க, என்னோட மேடை நாடக பர்ஃபார்மன்சஸ், என்னோட நாடகங்களை பார்த்திருக்காங்க, அப்பா நாடகங்களை பார்த்திருக்காங்க. So I felt so comfortable.
So P T sir படத்தை பொறுத்தவரையிலும் இப்போ கரண்ட்ல நடந்துட்டு இருக்க சில உண்மையான விஷயங்களை தான் பேசியிருக்காங்க. பெண்களுக்கு பள்ளிக்கூடங்கள்ல, காலேஜஸ்ல என்ன மாதிரி விஷயங்கள் ஹர்ட்ஃபுல்லா இருக்குது அப்படின்றத. ஸோ ஒரு எஜுகேஷனிஸ்டா உங்களோட வியூ என்ன மேம் அதுல?
இல்லை, நான் முதல்ல இருந்தே அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கவர்ந்ததே இந்த சப்ஜெக்ட் தான். நான் அக்ரி பண்ணிக்கிட்டதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இந்த சப்ஜெக்ட் என்னன்னா, women have to be bold, women have to stand up for themselves.
Okay
Harassment நடந்ததுன்னா அதுல தப்பு பெண்களுக்கு இல்லை, பண்ணவங்களுக்கு தான். ஒரு ஒரு woman is the same goes to a man also.
yes
ஐயோ இப்படி ஆயிடுச்சே, ஐயோ நான் வெளியில தலை காட்டி என்ன தலை காட்டி என்ன பண்ணுவார் சொல்லுவார் தெரியுமா பிடி சார்ல, பொண்ணே போயிடுச்சு நீ தலையை காட்டி என்ன பண்ண போறேன்னு. ஒருத்தங்க நம்மளை ஹராஸ் பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் திருப்பி அடிக்க தைரியம் வரணும். அது இல்லையா அட்லீஸ்ட் கோ கம்ப்ளைண்ட். அதை விட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து பெத்தவங்க கிட்ட சொல்லுங்க. அந்த தைரியம் பெண்கள் கண்டிப்பா வளர்த்துக்கணும். நீங்க என்னை பார்த்து போல்டு போல்டு போல்டுங்கிறீங்களே, இது நான் ஒன்றும் நான் இப்போ அப்படியே சுயம்புவா போல்டு ஆகல. எங்க வீட்டுல இருக்கிற அத்தனை பெண்மணிகளும் போல்டு விமன்.
okay
அதுக்கு எங்க வீட்டு ஆண்கள் அந்த ஸ்பேஸ் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஸ்பேஸ். அண்ட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிஜமாவே பிடி சார்ல வர டைலாக் மாதிரி பெண்கள் ராக்கெட் ஓட்டுறாங்க, பிளேன் ஓட்டுறாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்கங்கிறீங்க, இந்த விஷயத்தை மட்டும் ஏங்க தலை ஒரு ஒரு அசிங்கமா நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அந்த மாதிரி don't think of it as a humiliation to you.
செஞ்சவங்க வெக்கப்படணும். அதுக்கு என்ன செய்யணுமோ போய் நம்ம செய்யணும்.
அண்ட் அப்பா படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் கொடுத்தாரா?
அப்பா ப்ரீமியருக்கு கூப்பிட்டு போனேன் அப்பாவை படத்தோட ப்ரீமியருக்கு. ரொம்ப பெருமைப்பட்டார். இன்ஃபேக்ட் அவர் எனக்கு சொன்ன வார்த்தை, இந்த படம் உன்னோட மாநாடு அப்படின்னாரு.
ஆஹா,
ஸோ எனக்கு அதை விட ஒரு ஒரு பிளெஸ்ஸிங் எனக்கு தேவை.
ஈவன் அதை நாங்களும் ஃபீல் பண்ணோம் மேம்.
ஐயோ
இதுக்கப்புறம் மேமோட ஒரு அந்த நடிப்பு வந்துட்டு கண்டி கண்டிப்பா தொடரும், அதுக்கு தனி ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகுன்றதுல டவுட்டே இல்லை.
ஐயோ, thank you thank you.
நான் அதுல வந்து சேர்ந்துட்டேன். And Dharmadurai பட படத்துலயும் சரி, இந்த படத்துலயும் சரி, மேமுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு பவர் உள்ள ஒரு ரோல் கொடுத்தா மேம் அடிச்சுக்க ஆள் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட் ஏன் மேம் டுவெண்ட்டி சிக்ஸ்டீனுக்கு முன்னாடி நீங்க ஸ்கிரீனுக்கு வரல?
Due to personal reasons, due to various personal ஹேப்பனிங்ஸ்ன்னே சொல்லலாம்.
Okay
I don't want to call it anything else.
okay okay
அதனால ஸ்க்ரீனுக்கு வரல. அதுக்கப்புறம் மேடையில் திருப்பி ஐ ஸ்டெப்ட் இன் அண்ட் கண்டினியூஸாக எங்கள் டாம் மீடியாஸுங்கிற குழு வந்து கிட்டத்தட்ட ஒரு nine hundred plus shows across the world, எட் ஒம்பது ட்ராமா இப்போ ஆல்மோஸ்ட் அரங்கேற்றிட்டோம். டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் நான் மேடையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி போல்டும் பண்ணியிருக்கேன், சாஃப்ட்டும் பண்ணியிருக்கேன். இப்போ என்னுடைய மோஸ்ட் ரீசெண்ட் நாடகம் லக்ஷ்மி கல்யாண வைபோகமேங்கிற நாடகம், ஆக்சுவலி அப்பா பண்ண நாடகம். தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் அதை ரீவிசிட் பண்ணியிருக்கோம். இப்போ ரீ ரிலீஸ் காலம் இல்லையா, அந்த மாதிரி நாங்களும் நாடகத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
okay
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு அந்த பிளே.
super
அதில் என்னோட கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டருக்கும் அந்த கேரக்டருக்கும் சம்மந்தமே இருக்காது. Totally docile. So ஒரு நடிகர்னா எதை வேணாலும் போர்ட்ரே பண்ணறதுக்கு முடியும். அது மேடை கற்றுக் கொடுக்குற ஒரு விஷயம். அது you learn a lot in theatre and the scope is huge in theatre. So அது எனக்கு கொடுத்த ஒரு ட்ரைனிங் தான். இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் கேரக்டராகவே மாறிட்டீங்க அப்படின்னீங்க இல்லையா, அது வந்து மேடை கொடுத்த ட்ரைனிங். நடிகைன்னு வந்துட்டா சொல்கிறத செய்யணும், டிரெக்டருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும்.
ஓகே.
When the performer finishes, அவர் கட்டு சொல்லும்போது he should be satisfied. I always believe I should be a director's actor.
நீங்க டிராமாஸ் வந்து தான் இனிஷியலா பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களோட முதல் டிராமா என்னன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அதுக்காக கிடைச்ச அப்ரிசியேஷன்?
ஓயா ஓயா சக்தி அப்படிங்கிற நாடகம் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரங்கேற்றம் எனக்கான நாடகம். அது வந்து நான் அதில் வந்து ஒரு பிளைண்ட் கேர்ள் வேஷம் போடுவேன். எங்கள் அப்பா தான் அதில் வில்லன். ஸோ அது வந்து ரிவால்விங் ஸ்டேஜில் பண்ணோம். அப்போவே ஆச்சு, பல வருஷம் ஆகுது. நாங்கெல்லாம் பூமர்ல. ஸோ நான் யங்ஸ்டராக டீனேஜராக இருந்தபோது இனாகிரேட் பண்ண நாடகம்னா யோசிச்சு பாருங்க.
மேம், யாரெல்லாம் உங்களை பூமர்னு சொல்றாங்களோ அவங்களாம் ட்ரெண்ட்ல இல்ல, நீங்க தான் ட்ரெண்ட்ல இருக்கீங்க.
ஏதோ ஒன்று இப்போ தானே ஓடிக்கிட்டு இருக்கு இந்த பூமர் ட்ரெண்ட், அதனால சரி அதையும் சேர்த்து சொல்லிட்டேன். ஒரு இந்த கிமு கிபி மாதிரி எங்க நாங்க டீனேஜரா இருந்தோம்னு உங்களுக்கு புரியணும் இல்லையா, அப்போ பண்ண நாடகம்.
Okay okay
அதுக்கப்புறம் அதை நாங்க இப்போ ரீவிசிட்டும் பண்ணோம். டாம் மீடியாஸ் இனாகிரேட் பண்ணோம். எங்க டீம் நாங்க ஃபர்ஸ்ட் பிளே இனாகிரேட் பண்ணும்போது சக்தி தான் ரீ ரிலீஸ் பண்ணோம்.
ஓகே
நான் வந்து அதே பிளைண்ட் வேஷம் பண்ணேன். என்னோட பார்ட்னர் சுரேஷ்வர் எங்க அப்பா வேஷத்தை போட்டார், வில்லன் வேஷத்தை.
okay
so அந்த ஃபர்ஸ்ட் சக்தி நாடகத்துக்கு வந்து கேபி சார் வந்தார். ஒன் ஆஃப் the ஷோஸ்க்கு கேபி sir வந்தார்.
ஓகே.
வந்துட்டு நாடகம் முடிஞ்ச அப்புறமா மேடை ஏறி வாழ்த்த சொல்லும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி மேஜர் சந்திரகாந்த்னு ஒரு நாடகம் நான் பண்ணியிருக்கேன். அந்த நாடகத்தில் வந்து மேஜர் சுந்தரராஜன் சார் வந்து அந்த பிளைண்ட் வேஷம் போடுவார். அப்போ வந்து ஃப்ரண்ட் ரோவில் விஐபிஸ் உக்காந்துட்டு இருந்தாங்கன்னா யார் வந்திருக்காங்க என்னங்கிறது அவர் கண்டுபிடிச்சிருவாரு. அவர் தத்ரூபமாக பிளைண்டாக நடித்தாலும் யார் வந்திருக்காங்க என்னங்கிறத அவர் டக்குன்னு சென்ஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருவாரு. ஆனால் இந்த பொண்ணு அது நான் உக்காந்துருக்கேன். ஏன்னா அந்த ஷோக்கு I think K B sir வந்தார், ரஜினி சித்தப்பாவும் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரெண்டு பேரும் ஒன்றா வந்தாங்களா தனித்தனியாக வந்தாங்களா ஞாபகம் இல்லை.
ஓகே.
பட் யார் இந்த ஃபர்ஸ்ட் ரோல உக்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னே இந்த பொண்ணு கவலைப்படாம அவ பாட்டுக்கு அவ்வளோ தத்ரூபமா இந்த ரோலை நடிச்சிட்டா. அவளுக்கு சென்ஸ் கூட வரல ஆடியன்ஸ்ல யார் இருக்காங்க என்னன்ட்டு. அதுக்கேத்தாற் போல் நடிக்கணும்லாம் அவளுக்கு தோணவே இல்லை. அவளுக்கு கொடுத்த பாத்திரத்தை அவ்வளோ தத்ரூபமா நடிச்சிட்டா அப்படின்னு கேபி சார் சொன்னார். எனக்கு அது ரொம்ப பெரிய ஒரு பாராட்டு. இன்னி வரைக்கும் I I remember that word, அந்த sentence from K B sir.
Great ma'am. நிஜமா. அண்ட் அப்பாக்கு அடுத்து நீங்க குருவா பாக்குறது யாரு?
தியேட்டரை பொறுத்த வரைக்கும் அப்பா தான் எனக்கு வந்து குரு அப்படிங்கிற ஸ்தானத்துல இருக்கிறது அப்பா தான்.
ஓகே. அப்பா.
என்னுடைய நாட்டியம், நான் நடன குரு வந்து எனக்கு Padma Vibhushan doctor Padma Subrahmanyam.
Okay.
So அவங்களும் எனக்கு தியேட்டர் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவங்க பர்ஃபார்மன்ஸ்ல எல்லாமே இருக்கும். ஸோ அதுலேருந்து நம்ம நிறைய இன்ஸ்பயர் ஆகி நான் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
அண்ட் அடுத்து உங்களுக்கு வந்து சினிமால என்னென்ன கமிட் ஆகியிருக்கீங்க?
Actually, to be very honest, I'm just listening to couple of things. Nothing nothing finalised yet.
okay.
In fact, I looking forward to interesting roles.
okay.
And இப்படித்தான் இந்த ரோல் தான் அப்படின்லாம் எனக்கு எந்த முத்திரையும் குத்தக்கூடாதுன்னு நான் ஹோப் I'm hoping. But நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு ட்ரெண்டில் போகும்போது அந்த ட்ரெண்ட்லேயே நம்மளுக்கு ரோல்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தாலும் I am very happy.
நிச்சயமா.
And இந்த ஹேர் ஸ்டைல் தான் நான் அப்படின்னா எல்லாம் கிடையாது, விக்கும் வச்சுக்கலாம். <laughs> நான் என் ட்ராமால நிறைய விக்ஸ் வச்சுக்கிட்டு தான் நான் பர்ஃபார்ம் பண்ணுறேன்.
Okay.
Lakshmi அவங்க பண்ணுறது இல்லைங்களா, லக்ஷ்மி ஆண்டி.
Yes.
அதனால அது வந்து it's not a criteria.
Okay.
So இதெல்லாம நான் ஏன் இங்கே தெளிவுபடுத்துறேன்னா, இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. மேடம் நீங்கள் விக் வச்சுப்பீங்களா, மேடம் நீங்கள் இவ்வளோ ஃபேராக இருக்கீங்களே, ஏங்க இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? வேணா கருப்படிங்க மூஞ்சில, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சி, மேக்கப் எதுக்கு இருக்கு? Why is there makeup, hair styling, costume, இதெல்லாம் எதுக்கு இருக்கு? To create that character.
Yes.
End of the day என்ன மேக்கப் போடு, என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணு, உள்ளேன்னு அந்த பர்ஃபார்மன்ஸ் வரலைன்னா என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்?
True ma'am.
So அது ஒரு மேடை நாடக கலைஞராக எங்கள் எல்லார்கிட்டயும் இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
எஸ். நீங்க சொன்ன மாதிரி அஹ், நம்ம பொலிட்டிக்கல்ல இருக்கலாம், இருந்துகிட்டே சினிமா பண்ணலாம், இல்ல சினிமால இருந்துட்டு அங்க போகலாம், என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி உங்களோட பொலிட்டிக்கல் ஜேர்னி எப்படி போயிட்டு இருக்குது?
I am a hard core Bhajpa காரியகர்த்தா, இது எல்லாருக்கும் தெரியும்.
எஸ்.
அண்ட் அதனால கூட எனக்கு வந்து தமிழ்நாட்டில் சினிமா வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
ஓகே.
நான் அதை பகிரங்கமாகவே சொல்கிறேன், எனக்கு அதை பற்றி எந்த பயமும் கிடையாது. ஏன்னா இந்த சங்கி அப்படின்னு நம்மள சொல்கிறாங்க இல்லைங்களா, அதனாலேயே. ஏன்னா மற்ற எந்த மாநிலத்திலையும் இந்த பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாளவிகா அவினாஷும் பிரகாஷ் ராஜும் ஐடியாலஜிக்கலி டோட்டலி டயமெட்ரிக்கலி ஆப்போசிட்.
Okay.
ஆனால் கே கேஜிஎஃப்ல ஒன்றா சேர்ந்து அழகாக நடிச்சிட்டாங்க.
Yes.
வேற எங்கேயுமே நீங்கள் இந்த பாகுபாடு பார்க்க மாட்டீங்க. ஆனால் எங்கள் தமிழ் சினிமாவில் அது இருக்கு. தனிப்பட்ட முறையில் ஒரு விங் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு எங்களை மாதிரி சில சங்கீஸ் பார்த்தா கொஞ்சம் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட் கண்டிப்பாக இருக்கு. இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். பட் அதை உடச்சி அதை மீறி நான் தான் வேணும் அப்படின்னு கேட்டு வந்ததுனால தான் I am ever grateful to this team, Vels and the director Ishari Ganesh, the producer sir and director Karthik for this role.
Okay.
Because அவங்களுக்கு என்ன, இந்த இந்த ரோலுக்கு இவங்க ஆர்டிஸ்ட், இதுதான் ஆக்சுவலாக எல்லாரும் பார்க்கணும்.
Correct.
நான் சங்கியா இருந்தா என்ன, எதுவா இருந்தா என்ன. அப்படி பார்த்தா எத்தனையோ திமுக ஆதரவாளர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க நடிக்காம இருக்காங்களா? நடிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. அதிமுக ஆதரவாளர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நடிக்காம இருக்காங்களா? பாஜக ஆதரவாளர்னா மட்டும் அது என்ன சங்கி? உடனே இண்டஸ்ட்ரியில அது ஒரு பாகுபாடு வரக்கூடாது இல்லைங்களா?
Correct ma'am.
So இது வந்து இருக்கு. பட் அதையும் மீறி I am hoping that this film will create a lot of uh, good opportunities for me.
கண்டிப்பா. நம்ம பிரதமர் அவர்கள் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச இன்ஸ்பயரான ஒரு விஷயம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
எனர்ஜி லெவல் என்னங்க எனர்ஜி அது? நீங்க ஒரு ஒரு நாளுல நாலு ஸ்டேட்ல ரேலி பண்றாரு, நாலு ஊர் இல்ல, நம்மளுக்கு நாலு தெரு போயிட்டு வர்றதுக்குள்ள ஐயோ ராமா அப்படின்னு முட்டி வலி, உட உடம்பு வலி, ஐயோ டயர்ட் அப்படின்லாம் நம்ம பண்றோம். வயசு என்ன, என்ன மாதிரி ரேலிஸ், அதுவும் ஒன்று ஒன்றும் என்ன மாதிரி கேம்பெயின், என்ன எனர்ஜி. அண்ட் ஒரு இடத்துல கூட அவர் மூஞ்சி சுழிச்சு நான் பார்த்ததில்ல. எல்லா இடத்துலையும் அவ்வளோ தெளிவான அந்த இடத்துக்கேற்ற கருத்துகள், so much of energy. அது that's unbelievable energy.
And அதே எனர்ஜி ஓரளவுக்கு மேட்ச் பண்ற அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்து அண்ணாமலை அவர்கள் நிறைய campaign வந்து பண்ணிட்டாரு.
Absolutely, absolutely.
ஸோ அவர்கிட்ட ஒரு விஷயம், இந்த விஷயம் பிடிக்கும் இவர்கிட்ட அப்படின்னா?
அண்ணாமலை வந்து டு the point.
Okay.
நீங்க அவர்கிட்ட நீங்க வாதம் பண்ணி இந்த ஃபேக் நியூஸ் கிரியேட் பண்ணீங்கன்னா உடச்சி தள்ளி கிழிச்சு தோச்சு காய போட்டுருவார்.
ஓகே.
இது அவர்கிட்ட வேலைக்கே ஆகாது. பாயிண்ட்ஸ் டு the D. ஏன்னா போலீஸ்ல ஸோ அந்த துப்பறிகிற டெண்டன்சி ரொம்ப அதிகம். எல்லாமே அனலிட்டிக்கல். இதுனா இது, இதுனா இதுதான், ஒன் பிளஸ் ஒன்னா டூ தான். நீ த்ரீன்னு சொல்றதுனால நான் த்ரீன்னு ஒத்துக்க மாட்டேன், சாரி.
அந்த அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட் அது அண்ணாமலை கிட்ட ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கு.
இப்போ எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருக்குது. ஸோ இதுல வந்துட்டு இந்த வெற்றி வாய்ப்பை எப்படி பாக்குறீங்க?
பாரத பிரதமர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
மூணாவது தடவை பதவி ஏற்க போறது யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஒரு மாற்றம் வரப்போகுது. அது எந்த அளவுக்கு பிரதிபலிக்குங்கிறது நாலாம் தேதி ஜூனுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெரிய வரும். மாற்றம் கண்டிப்பா வரப்போகுது. Let's wait and watch.
Okay ma'am, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல வந்துட்டு எதிர்பார்க்கலாமா உங்களை?
முதல்ல நாலு படம் புக் ஆகட்டுமா? நீ என்னம்மா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் வரைக்கும் போயிட்டீங்க.
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு மேம். நீங்க அதுக்குள்ள இருபது படத்துக்கு மேல பண்ணிடலாம் மேம்.
இப்ப இருபதா, அதுக்கு மேல எவ்வளவு படம் பண்ண முடியுமோ பண்றோம். அந்த நேரம் வரும்பொழுது கடவுள் என்ன எனக்கு ஆகிய கொடுக்குறாரோ அதுதான். I go with God's will. I always believe என் தலை மேல ஒரு கை என்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. என்னுடைய பார்த்தசாரதி அவருடைய சாட்டையால என்ன இயக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் என்ன சொல்றாரோ let him decide, அவ்வளவுதான்.
பெரிய நடிகரும் கூட இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வருவேன் பகிரங்கமா அறிவிச்சிட்டாரு. சோ அதை பத்தி உங்களோட கருத்து?
யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், வரவேற்கிறோம், வாங்க எல்லாரும் வாங்க. அந்த என்னம்மா சிவாஜி படமா அது, வாங்க பழகுங்க அப்படின்னு வாங்களே, அந்த மாதிரி வாங்க சார், எல்லாரும் வாங்க.
வாங்க பழகலாம்.
ஆனா புரிஞ்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு தெரிஞ்சு உள்ள வரணும்.
ஓகே.
சும்மா நானும் அரசியல்வாதி அப்படின்னு வந்து பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ்லாம் they very aware. ஏமாற்ற முடியாது அவங்கள. ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுலேருந்து எவ்வளோக்கு எவ்வளோ இந்த படத்துல நீங்க பார்த்தீங்கன்னா நடக்கும் கெடுதல்கள் நடக்குதோ அதே விஷயம் நல்லதும் நடக்குது, அதே இந்த படத்துல காமிப்போம்.
எஸ்.
Youngsters are very aware. அவங்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போட்டா என்ன நடக்கும்னு. இந்த இந்த பிளைண்டா போய் ஓட்டு போட போறதுங்கிறது இனிமே கிடையாது. இப்போ அண்ணாமலை ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? யங்ஸ்டர்ஸ் கிட்ட அவர் என்ன சினிமாக்காரரா?
இல்ல.
சாதாரண விவசாயி குடும்பம்.
Yes
ஆனா எங்கேருந்து எங்க ரைஸ். ஸோ சினிமால நீங்க ரொம்ப பெரிய சூப்பர் ஹீரோ இருக்கலாம், பட் மக்கள்கிட்ட நேரம் வரும்போது அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட் இல்லைன்னா உங்களை மதிக்க மாட்டாங்க யாரும். இது பெரிய பெரிய நடிகர்களுக்கே நடந்திருக்கு.
yes true.
So அந்த விஷயம் இருக்கணும். அது இருந்து உள்ள இறங்கி போராடி ஃபைட் பண்றாங்கன்னா very good, more the merrier.
Okay, நீங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்மார்ட் போன்ஸ்னால நிறைய விஷயங்கள் நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது. பட் நான் ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஒரு சின்ன குழந்தை, கை குழந்தை வந்து தவறி விழுந்துருச்சு மேம். ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருந்து விழுந்துருச்சு. பட் அது கரெக்டா ஏதோ ரூஃப்ல வந்து கரெக்டா சிக்கிட்டு இருந்துச்சு. கீழே நிறைய பேர் நின்று ஜமக்காலம்லாம் விரிச்சு அதை பிடிச்சிட்டாங்க. ஆனா பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த குழந்தை safe, all safe. One week கழிச்சு அவங்க அம்மா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ரீசன் வந்துட்டு இந்த சோஷியல் மீடியால அம்மா சரியில்லை, அம்மாக்கு கேர் இல்லை, இவங்கெல்லாம் ஒரு அம்மாவான அந்த கமெண்ட்ஸும் அவங்கள அந்த இதே வீடியோ மறுபடியும் மறுபடியும் ட்ரெயின் பண்ணி அந்த அம்மாவை வந்துட்டு ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால ஒரு உயிர் போயிடுச்சு. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் தான்?
பிடி சார் படத்தோடைய ஒரு இன்னொரு வெர்ஷன் தான் இந்த கதை இப்போ நீங்க சொன்னது.
Okay okay
அந்த பொண்ணு சூசைட் பண்ண மாட்டா, இங்க துரதிருஷ்டவசமா அது நடந்துருச்சு.
yeah yeah ஹேப்பன்.
சோஷியல் மீடியாவில் ஃபஸ்ட்டு கருத்து தெரிவிக்கிற பேர் வழின்ட்டு இந்த டிபியில் கூட ப்ரொஃபைல் ஃபோட்டோ போட துப்பில்லாத ஜென்மங்கள்லாம் போடுற கருத்தை நம்ம மதிக்கவே கூடாது. இப்போ என்ன எவ்வளோ ட்ரோல் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ட்ரெண்டிங் விட ட்ரோலிங் தான் எனக்கு ஜாஸ்தி. Do you see me bothered? நேத்திக்கு நான் சினிமாவை என் டீமோட போய் பார்த்தேன். என் சீன் வருது, கீழேந்து ஒரு சத்தம், தான் அந்த அம்மா இப்போ பரதநாட்டியம் ஆடும் பாரு, என்னுடைய ஏதோ ஒரு நான் ஆடின உருப்படியாக ஆடின பரதநாட்டியத்தை வேற மாதிரி எடிட் பண்ணி ஒரு வீடியோ போட்டாங்க தெரியுமா? அந்த வீடியோவை பற்றி ஒருத்தங்க யாரோ பேசுகிறாங்க, இருட்டில் பேசிட்டாங்க. வெளிச்சம் படம் முடிஞ்சு வெளிச்சம் வருது, நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் பாக்ஸில், அத்தனை பேரும் இப்படி அப்படின்னு தான் போறாங்க. தைரியம் இருந்தா நேரம் சொல்ல, இல்லை இல்லை அப்ப சும்மா கை இருக்கேன்னு டைப் அடிச்சிடக்கூடாது இல்லை.
கரெக்ட். இல்ல.
ஸோ இதெல்லாம் நம்ம சீரியஸாகவே எடுத்துக்க கூடாது. இதைத்தான் நான் சொல்றது. ஏன்னா எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய inspiration as far as handling ட்ரோலுங்கிறது தமிழிசை சவுந்தரராஜன் ma'am. ஒரு காலத்துல அவங்கள ட்ரோல் பண்ணாத ஆள் கிடையாது, உங்களுக்கே தெரியும். பட் how beautifully, how D ஒரு என்ன டிக்னிட்டியோட அவங்க அதை ஹேண்டில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டேட் கவர்னர் வாயை திறக்க முடிஞ்சுதா? வால் ஆட்ட முடிஞ்சுதா?
வேற லெவல், வேற லெவல்.
இன்னைக்கு வேற எக்ஸாக்ட்லி இன்னைக்கு சவுத் சென்னை எம்பி கேண்டிடேட் வாலாட்ட முடியுமா? ஸோ அதுதான் அந்த தைரியத்தை பெண்கள் வளர்த்துக்கணும்.
ஸோ இப்போ தமிழ் சினிமா வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய நல்ல நல்ல கதைகள் வந்து வந்துட்டு இருக்குது. பெரிய பெரிய பட்ஜெட்ல இருக்க படம் தான் ஓடுன்றதை உடைச்சு நல்ல கதைகள் ஓடுது மேம். நீங்க ரீசெண்டா பார்த்து ரசிச்ச படம் ஏதாவது சொல்ல முடியுமா?
இறுகப்பற்று
இருக்கப்பட்ட
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம்.
ஓகே.
ரொம்ப யதார்த்தத்தை ரொம்ப அழகாக சித்தரித்த ஒரு படம். எல்லாருமே அவ்வளோ நல்லா நடித்தாங்க. எஸ்பெஷலி அந்த ஜிம்முக்கு போய் ரெடியாக வாங்கலையே அந்த lady, Brilliant performance.
Aparnathi actress. Okay.
எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். I enjoyed that film a lot. And Vikram Prabhu மாதிரி ஒரு இன்னைக்கு இருக்கிற வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய ஹீரோ அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் சூஸ் பண்ணது ஒரு நல்ல விஷயம்.
அது மட்டும் இல்லாம நடிகர்களுமே சொல்லி இப்போ குட் நைட்ல வந்துட்டு மணிகண்டன் அவர்கள், கவின் அவர்களோட ஸ்டார் படம் வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி நடிகர்கள்லாம் ஒரு நல்ல உச்சத்துக்கு போகணும் அப்படின்ட்டு ஆடியன்ஸ் நிறைய பேர் இது பார்க்குறாங்க. உங்களுக்கு அவங்க மேல என்ன எதிர்பார்ப்பு இருக்கு மேம், அவங்க நடிப்பு மேல?
இல்லை, கண்டிப்பாக போவாங்க. ஏன்னா they're choosing good subjects. இன்னைக்கு வந்து நான் ஹீரோ, நான் மாசு, நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு இல்லாம ஒரு நல்ல சப்ஜெக்ட் இருக்கா நான் நடிக்கிறேன் வா அப்படிங்கிற அந்த ட்ரெண்ட். அது அதுக்கு ஒரு பெரிய thanks நம்ம ஓடிடிக்கு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நீங்கள் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் பார்த்தீங்கன்னா மலையாளம், தெலுங்கு, கன்னடாலெல்லாம் மாஸ் படங்களும் வருது, இந்த மாதிரி அமேசிங் ஃபிலிம்ஸும் வருது. நான் சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன் ஓடிடியில், ஆட்டம் அப்படின்னு ஒரு படம், மலையாளம், ஒரு ட்ராமா கம்பெனி பற்றின ஒரு படம்.
Dialogues, heavy dialogues and performance orient film. என்னம்மா பண்ணியிருக்காங்க ஒத்தொத்தவங்களும். எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஏன்னா எனக்கு I can speak Telugu, I can manage Malayalam, I can speak fluent Telugu, so problem.
Okay
And Hindi of course, அதுதானே பிரச்சனையே, ஹிந்தி தெரியுமே எனக்கு, நான் என்ன பண்ணுறது? ஸோ எனக்கு அதுவும் வருதுனால இப்போ என்னன்னா ஓடிடி இருக்கிறதுனால பேன் இண்டியன் சினிமால தமிழ் நடிகர்களால போக முடியுது, Malayalam நடிகர்கள் இங்க வராங்க.
okay yes
இந்த இந்த ஒரு நாள் ஒரு கிராஸ் கல்ச்சுரல் இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப நல்லாவே வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை பார்க்கச்ச தமிழ் சினிமால இருக்கிற அப் அண்ட் கமிங் ஹீரோஸ் என்ன நினைக்கிறாங்க, நம்மளும் நல்ல படங்கள் நல்ல கதைகள் எடுத்து பண்ணலாம், அந்த தைரியம் இப்போ கொடுத்துருக்கு.
Great. And since you told நான் கேட்குறேன் மேம், எனக்கு ஹிந்தி தெரியுமே அதானே பிரச்சனையே அப்படின்னீங்க. அண்ட் உங்களுக்கு வந்துட்டு இது ஒரு லாங்குவேஜ் தானே, இதுல என்ன அப்படின்ற ஒரு காமனான நீ தாட்ல நீங்க சொல்றீங்க. பட் அதுவே ஒரு பெரிய பிரச்சனையா நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அது ஓகே
யாரும் பார்க்கல, பார்க்கணும்னு நினைச்சு சந்தர்ப்பவாதிகள் அதை யூட்டிலைஸ் பண்றாங்களே தவிர்த்த யாருக்கும் அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இங்க கிடையாது.
யூட்டிலைஸ் பண்றாங்க. ஓகே
எத்தனை மொழி கத்துக்கிறோமோ அத்தனை மொழி கத்துக்கிட்டா நல்லது. இப்போ ஒரு நடிகருக்கு எவ்வளோ மொழி கத்துக்கிறோமோ அவ்வளோதான், because you have to start understanding cinema in that language.
Correct correct
So language is not a barrier, language is an asset.
Right.
எவ்வளோக்கு எவ்வளோ கத்துக்கிறோமோ நம்மளுக்கு நல்லது.
சில சினிமாஸ் நீங்க சொன்ன மாதிரி லாங்குவேஜை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி அதில் இருக்க பீப்புளை யூஸ் பண்றாங்க. கீர்த்தி சுரேஷ் மேமோட ஒரு படம் வந்து ட்ரைலர் மட்டும் தான் நான் பார்த்தேன். அதுல வந்து ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஆக்சுவலி அந்த லாங்குவேஜ் வச்சு தான் அந்த படமே இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ட்ரைலர் மட்டும் தான் விட்டுருக்காங்க.
ம்
ஸோ அப்படி ஒரு படமே வந்துட்டு ஒரு லாங்குவேஜ் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கும் போது அதை எப்படி பாக்குறீங்க?
I don't agree on that thought, but I don't know about this film.
Okay okay okay
இது என்ன கதை, என்ன கருத்து, சும்மா ஒரு சென்சேஷன் கிரியேட் பண்றதுக்கு கூட எந்த கான்டெக்ட்ல அந்த லைன் அவங்க யூஸ் பண்ணிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
yeah
ஸோ தெரியாததை பத்தி நான் பேச மாட்டேன்.
yeah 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 okay
ஆனா லாங்குவேஜுக்கு அகென்ஸ்டா இருக்கக்கூடாது யாருமே, எந்த மீடியம்லயுமேங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
okay fine ma'am. And as a fan request உங்களை நான் எப்படி தர்மதுரையில பார்த்தனோ அதே மாதிரி தான் பிடி சார்லையும் பார்த்தேன். அந்த போல்ட்னஸ் கொஞ்சம் கூட குறையல. இதே மாதிரி நீங்க ஒரு ஆயிரம் ரோல் நடிச்சாலும் உட்காந்து பார்க்க நான் ரெடி, என்ன மாதிரி ஃபேன்ஸும் ரெடியா இருப்பாங்க.
Thank you.
So இதே மாதிரி ரோல்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய பண்ணணும் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை.
I am very happy. எனக்கு வந்து when a woman says I like to watch another woman being bold, அதை விட எனக்கு சக்சஸ் வேறு எதுவுமே கிடையாது. அஹ் நீங்களும் போல்டாவே இருங்க.
கண்டிப்பா
எல்லாரும் stay strong, stay bold. And women எம்பவர்மெண்ட்ங்கிறது அதுதான். வெளிலேருந்து யாரும் வந்து நம்மளை எம்பவர் பண்ண போறது இல்லை, நாமளே நம்மளை எம்பவர் பண்ணிக்கணும்.
பண்ணிக்கணும்.
அதுதான் பிடி சாரோட message.
Great.
So keep it going.
Thank you so much for your time ma'am. Thank you.
Thank you. வணக்கம்.